Hi friends, Ishtama Samaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த ஒரு கீரையை கண்டிப்பாக அவங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு கையளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதை 2லேருந்து 3 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். துவரம் பருப்பில் 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 3 பச்சை மிளகா போடுறேன். இது கூடவே 2 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளிங்கிறதுனால நான் 2 போடுறேன். இது கூட 5லேருந்து 6 பல்லு பூண்டு. இப்போ ஸ்டவ் டாப்பில் வச்சு துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுதான் வல்லாரக்கீரை. இந்த கீரை தான் குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த கீரை பார்த்தோம்னா சின்ன கட்டில் தான் கிடைக்கும். அந்த கட்டை பிரித்த உடனே அதுக்குள்ளே ஒரு 4லேருந்து 5 கட்டு இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிற இந்த இலையை மட்டும் கிள்ளி போட்டுடலாம். இது போல் எல்லா கீரையிலையுமே மேலே இருக்கிற இலைய கிள்ளி கிள்ளி போட்டுடுவோம். இப்போல்லாம் வல்லாரக்கீரையில் ஹைப்ரிட்டும் நான் பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு இது போல் நாட்டு வல்லாரக்கீரையை வாங்கி குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகிறதுக்கு விட்டுடலாம். பருப்பும் பார்த்தோம்னா நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதில் கழுவின கீரையை போட்டுடலாம். நான் இன்னைக்கு 3 கட்டு தான் எடுத்திருக்கேன். துவரம் பருப்புக்கு பதிலாக நீங்கள் பாசி பருப்பு யூஸ் பண்ணலாம், இல்லை பச்சை பயிறு யூஸ் பண்ணலாம். ஆனால் பச்சை பயிரெலாம் நைட்டே ஊற வச்சு அதுக்கப்புறமா வேக வச்சோம் அப்படின்னா தான் சீக்கிரமாக வேகும். கீரை வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது போல் கலந்து கீரையை வேக வைக்க வச்சுட்டோம். 20 நிமிஷத்தில் கீரை நல்லா வெந்து வந்துடும். கீரையில் ஒரு மாதிரி வாசனை இருக்கும். அந்த வாசனை போகிற அளவுக்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. கீரை நல்லா வெந்த உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு 2லேருந்து 3 முறை சுற்றி எடுத்துக்குவோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், நல்லா இருக்காது.
அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருந்த கீரையை போட்டுடலாம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த போல் கீரையில் ஊற்றிடுவோம். கீரையோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நான் மையாக அரைக்கலை, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்படி அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கீரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கசப்பு தன்மை கொடுக்குற மாதிரி இருக்கும். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாமே கீரையோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுடுவோம். நான் மிதமான சூட்டில் வச்சு நல்லா ஒரு கொதி வர விட்டுட்டேன். கீரை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே வல்லாரக்கீரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.